ஹலோ வீவாஸ், நூறு முறை நீங்க பிறையை பார்த்த பலனை நாளைய ஒரே தினத்துல நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட அபூர்வமான நாள்ல தான் இந்த ஒரு மூன்றாம் பிறையானது இந்த முறை வரப்போகிறது. ஸோ இத்தனை நாட்களாக நீங்க மூன்றாம் பிறையை பார்க்க தவறி இருந்தாலும் பரவாயில்லைங்க, நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த ஒரு பிறையை மட்டும் கட்டாயமாக பார்த்து விடுங்க. இது சாதாரணமாக பிறை மட்டும் கிடையாதுங்க. இந்த பிறையை பார்ப்பதன் மூலமாக சாட்சாத் அந்த சிவபெருமானையே நம்ம நேரடியாக தரிசனம் செய்தது போன்ற பாக்கியத்தை நமக்கு முழுமையாக பெற்று தரக்கூடுங்க. அதாவது தெய்வீக பிறை தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தெய்வீக காட்சியானது வானத்துல ஒரு சில நொடி பொழுதுகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா தென்பட கூடுங்க. இந்த ஒரு காட்சிகளை பார்ப்பதற்கே நம்ம பார்த்தீங்கன்னா புண்ணியம் நிச்சயமாக செஞ்சிருக்கணும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் பார்த்தீங்கன்னா எல்லோருடைய கண்களுக்கும் எளிமையாக தெரிந்து விட மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. யார் உண்மையான பக்தியோடு நேர்மையான குணத்தோடு நல்ல ஒரு மனதோடு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இறைவன் காட்சி தருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த வகையில தான் இந்த ஒரு தெய்வீக தரிசனத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம நிச்சயமாக புண்ணியத்தை செஞ்சிருக்கணுங்க. நாளைய தினத்துல ரொம்ப ரொம்ப அரிதாக ஒரு சில நொடி பொழுதுகள் மட்டுமே வானத்துல தெரியக்கூடிய இந்த ஒரு பிறை தரிசனத்தை மட்டும் உங்களுடைய கண்களால பார்த்துட்டீங்கன்னா போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்க பெறுவதோடு மன நிம்மதியானது கிடைக்கக்கூடும். குடும்பத்துல ஒற்றுமையான சூழலானது உருவாகுங்க. ஞாபக சக்தி திறனானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். மனக்குழப்பங்கள் தீர ஆரம்பிக்குங்க. செல்வ செழிப்பானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இத்தனை நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக நம்முடைய வாழ்க்கையில நடந்தேறும். ஸோ இப்படி நம்முடைய தலையெழுத்தையே நமக்கு பிடித்தமான முறையில மாற்றியமைத்து தரக்கூடிய இந்த ஒரு தெய்வீக தரிசனத்தை நாளைய தினத்துல எப்போது நாம பார்க்க முடியும்? அந்த ஒரு தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடிய அந்த ஒரு சில நொடி பொழுதுகளானது எப்போது வரப்போகிறது? அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் பச்சரிசியை வைத்து இந்த ஒரு எளிமையான விஷயங்களையும் உங்களுடைய வீடுகளில் செய்துடுவாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க பிறையை பார்க்காவிட்டாலுமே பிறையை பார்த்த பலனானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்து கொள்ளும் போது அடுத்தடுத்து வரக்கூடிய பிறைய உங்களுடைய கண்களுக்கு தென்படக்கூடிய வகையிலையும் நல்ல சூழ்நிலை மாற்றங்களும் குடும்பங்கள்ல நல்ல மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்கும். எனவே இந்த ஒரு அபூர்வமான பிறை தரிசனம் நாளைய தினத்துல வானத்துல எப்போது தென்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மங்களகரமான நாள் என்று சொல்லக்கூடிய கடன் பிரச்சனைகள் அத்தனையுமே தீர்த்து வைக்கக்கூடிய செவ்வாய்க்கு உரிய அங்காரக நாள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்றுதான் இந்த ஒரு மூன்றாம் பிறையானது வரப்போகிறது. அதாவது அமாவாசையை தொடர்ந்து மூன்றாவது நாளாக வரக்கூடியது தான் மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லி நம்ம சிறப்பாக அனுஷ்டித்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துடைய அமாவாசையானது கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது நாளாக செவ்வாய்க்கிழமை அன்று வானத்தில் பார்த்தீங்கன்னா பிறை தரிசனமானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு அற்புதமான தெய்வீக தரிசனமானது மாலை நேரம் சரியாக ஆறு நாற்பத்தி மூன்று மணியில இருந்து ஆறு நாற்பத்தி எட்டு மணி வரையிலான இந்த நேர காலத்துல உங்க வீட்டு வானத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிறையை நீங்க பார்க்கலாங்க. ஸோ இந்த பிறையை பார்ப்பதற்கு முன்பாக இந்த பிறையை பார்க்கும்போது நம்முடைய கைகளில் ஒரு சில முக்கியமான பொருட்களை வைத்து கொள்ள வேண்டுங்க. அந்த பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் பார்த்தீங்கன்னா பச்சரிசிங்க. இதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு மொட்டை மாடி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே, அதாவது நிலவாசப்படிக்கு வெளியே, அதாவது எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீங்கள் வந்து வானத்தில் தெரியக்கூடிய அந்த ஒரு அற்புதமான உங்கள் பிறையை எப்படி நீங்கள் பார்க்க முடியுமோ அந்த இடத்துல நின்றுக்கோங்க. இது உங்களுடைய சௌகரியம் தாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுக்கு வெளியே கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும், இல்லைனா வந்து மாடியில் எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அங்கே நின்றுக்கோங்க. சரியாக பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தி ரெண்டு மணி அளவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான மூன்றாம் பிறையானது வானத்தில் தெரிய கொடுங்க. அந்த பிறையை பார்க்கும்போது உங்களுடைய வலது உள்ளங்கையில் ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் கொஞ்சமாக பச்சரிசி இந்த இரண்டு பொருட்களையும் வலது உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்க உச்சரிக்கணுங்க. ஏனென்றால் சந்திரனுடைய ம நட்சத்திரங்கள் அதாவது மனைவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பேர். ஸோ ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் ஒவ்வொரு விதமான நட்சத்திரங்களை கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இல்லையா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முறை சந்திரனுக்கு உரிய இந்த திருமந்திரத்தை உச்சரிக்கும் போது நம்முடைய நட்சத்திரத்திற்கான பலன்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முறை பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை அந்த பிறையை பார்த்தவரை சொல்லுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில தற்போது என்ன பிரச்சனைகள் இருக்குதோ அந்த பிரச்சனைகளை மனதார அந்த பிறையை பார்த்தவாறு நீங்க சொல்லிவிடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சது நடப்பதோடு மனக்குழப்பங்கள் தீரும், மன அமைதி கிடைக்குங்க, வீடுகளில் ஒற்றுமை ஏற்படும், குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அமைதி ஏற்படுங்க. அதே போல தொழிலில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட்டு கடன் பிரச்சனைகள் குறைந்து செல்வ செழிப்போடு நீங்க வாழலாங்க. இப்படி அத்தனை விதமான நல்ல விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை போன்ற நாட்கள்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை அப்படிங்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான நாட்கள்ல வரக்கூடிய பிறையை நம்ம தரிசனம் செய்து கொள்வதன் மூலமாக நாம தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய நூறு முறை வரக்கூடிய மூன்றாம் பிறையை பார்த்த புண்ணியமும் பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய பிறையை நாம் பார்க்க தவற விட்டுறக்கூடாது. இந்த பிறையை பார்த்தா தொடர்ந்து நூறு முறை நாம் பிறையை பார்த்து தரிசனம் செய்துட்டு வந்த புண்ணியமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான தெய்வீக பிறை தரிசனத்தை நாளைய நாளில் பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்ககிட்ட அட்லீஸ்ட் என்கிட்ட எதுவுமே கையில் இல்லை அப்படின்னா கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. ஜஸ்ட் அந்த வானத்தில் தெரியக்கூடிய அந்த மூன்றாம் பிறையை பார்த்து மனதார பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்துடைய திருமந்திரம் இல்லைன்னா வந்து ரொம்பவே உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உரிய ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார நீங்கள் உச்சரித்துக்கோங்க. அத்தனை விதமான நன்மைகளும் நடக்குங்க. அன்றைய நாள் இரவு நீங்கள் தூங்குவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதளவில் ஏதாவது சின்னதாவது நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஏதாவது ஒரு விஷயமானது அன்றைய நாள் இரவுக்குள்ள பார்த்தீங்கன்னா நடக்குங்க. இது சும்மா வீடியோக்காக சொல்கிறாங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அத்தனை பேர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமானது நல்லபடியாக நடந்திருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க, உண்மையாலுமே வந்து நான் இந்த மூன்றாம் பிறைக்கு இவ்வளோ ஒரு சக்தி இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சே பார்க்கல. இந்த பிறையை பார்த்த உடனேயே அன்றைய நாள் இரவுக்குள்ளேயே எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லது நடந்திருந்துச்சு. பிறையை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு இருந்தது, தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டு இருந்தது அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியோடு பலருமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் கூட பார்த்தீங்கன்னா பலருமே அவங்களுடைய கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து இருந்தாங்க. இதெல்லாமே மனதிற்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஸோ இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அபூர்வமான பிறையையும் பார்க்க தவற விட்டுறாதீங்க. சரியாக அந்த நேரத்தில் பாருங்க. ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மூன்றாம் பிறை தெரியலனா கூட பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுடைய வலது உள்ளங்கையில் இந்த இரண்டு பொருட்களையும் வைத்து கொண்டு மனதார நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் ஒரு அகண்ட பாத்திரம் இருந்தால் அந்த பாத்திரத்தில் தண்ணீரை பாதி அளவுக்கு நிரப்பி வச்சுட்டு அப்படியே நீங்கள் கடவுளை பார்த்து வழிபாடும் செய்து கொண்ட பிறகு அந்த தண்ணீரை அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து நீங்கள் குளித்துட்டு வரலாங்க. இந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா குளித்துட்டு வரலாம். இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அந்த தோஷங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடக்கூடிய இந்த பிறையானது தெய்வீக சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையுமே கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்கே பெரியவர்கள் இதை காண வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை தட்சனுடைய சாபத்தால தனது பதினாறு கலைகளையும் இழந்தான் சந்திரன். தனது கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைத்து தியானம் செய்தார்.
தட்சனுடைய சாபத்தால உருகக்கூடிய சந்திர பகவானுடைய தேக நிலை குறித்து மிகவுமே வருத்தம் அடைந்தனர் அவரின் இருபத்தேழு நட்சத்திர மனைவியர்கள். உடனே தங்களுடைய தந்தையான தட்சனிடம் சென்று சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டினர். தட்சனோ தனது அறியாமையால் அளித்த சாபத்தால் தனது புண்ணியம் அனைத்துமே குறைந்து விட்டது என்றும் தன்னால சாப விமோசனம் அளிக்க முடியாது என்றும் கூறினார். இறுதியில இருபத்தி ஏழு நட்சத்திர மனைவியருமே சந்திரனும் சிவபெருமான நினைத்து தவம் புரிந்தார்கள். சந்திரனுடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன்னுடைய தலைமுடியில மூன்றாம் பிறையாக அமரக்கூடிய பேறு பெற்றார். சுறுசுறுப்போடு அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தால் முழு பலனையும் அடைய முடியும் என்னும் கருத்தை வலியுறுத்துகின்றது இந்த பிறை. இதை வைத்துதான் எண்பது வயது நிறைவுற்றவர்களை ஆயிரம் பிறை கண்டவர்கள் என்று அவருக்கு சதாபிஷேகம் செய்து கொண்டாடப்பட்டும் வருகிறது.
ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அருமையான பிறையை தவற விட்டுறாதீங்க. செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அங்காரக பிறையை தவற விட்டுறாதீங்க.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.